1000 ரூபாய். இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு 1000 ரூபாய் மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன், வேற எது ஒன்றும் தெரியாது போல.
1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களா? அறிவு கட்டவள, அறிவு இருக்கா உனக்கு? ஃபர்ஸ்ட் உன்னை நான் சொல்லாமா? 100 ரூபாய்க்கு பிறந்தவன் உன்னை சொல்லாமா? நீலாம் ஒரு பொம்பளையே கிடையாது. நீலாம் எங்கே சொத்துற பொம்பளை இல்லையா? மயிலாடுதுறையில உன்னை 10 ஓட்டு கூட வாங்க மாட்டேன், பைத்தியக்கார பொம்பளை.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் இணையதள நண்பர்களுக்கு மதிய வணக்கம். இன்று தலைமை கழகம் என்னை தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியிலே தேர்தல் பிரச்சாரத்திற்கு அறிவித்திருக்கிறார்கள். 2ஆம் தேதியிலிருந்து நாங்கள் பிரச்சாரம் தர்மபுரி நாடாளுமன்றத்திலே பட்டி தொட்டியெல்லாம் பேசி வருகிறோம். இப்போது கூட தர்மபுரி நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் மணி அவர்களை ஆதரித்து பாப்பாரப்பட்டி என்ற ஊரிலே பேசிவிட்டு அன்பு சகோதரியார், அதாவது தர்மபுரி கிழக்கு மாவட்டத்தினுடைய மகளிர் அமைப்பாளர் முத்துலட்சுமி வருகின்ற போதே ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த பைத்தியக்காரச்சிக்கு இந்த காளியமான் ஒருத்தி மயிலாடுதுறையில இவன் நிக்கிறாளாம். அவ வந்து நாம் தமிழர் கட்சியான். ஏண்டி உனக்கு அறிவு இருக்கா? நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 1000 ரூபாய் வந்து தலைவர் தளபதி வந்து கொடுக்கிறாரு. இன்னைக்கு நாங்க பட்டி தொட்டி எல்லாம் பிரச்சாரம் செய்கின்ற போது குறிப்பாக பெண்களை பார்த்து பேசுகிறோம். உண்மையாகவே சொல்கிறார்கள், இந்த 1000 ரூபாய் எங்களுடைய மகள் படிப்பு செலவுக்கு ஆகிறது, இந்த 1000 ரூபாய் எங்களுடைய மகன் படிப்பு செலவுக்கு ஆகிறது. ஏன் குழந்தை வைத்திருக்கக்கூடிய தாய்மார்கள் என்னுடைய பையனுக்கு பால், அவனுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் வாங்கி கொள்கிறோம். முன்பெல்லாம் எங்களுடைய எதிர்க்கிடத்தாலும் எங்களுடைய கணவரிடத்தில் எதிர்பார்ப்போம். இப்போது நாங்கள் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக உதய சூரியன் சின்னத்தில் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா பைத்தியக்காரச்சி காளியம்மா, உனக்கு அறிவு இருக்காடி? நீ எத்தனையோ முறை திமுகவை பத்தி நீ பேசியிருக்க. ஆனா நாங்க வந்து பொறுமையா போனோம். ஒரு தமிழ்நாடு முதல்வர் தருகிறாரு, நீ என்ன சொல்ற? என்ன வார்த்தை அது? 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களா? அறிவு கட்டவள, அறிவு இருக்கா உனக்கு? ஃபர்ஸ்ட் எங்களுக்கும் பேச தெரியும். 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க 1000 ரூபாய் பத்தி என்ன தெரியும்? 1000 ரூபாய் 1000 ரூபான்றிய. அப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை வந்து 1000 ரூபாய் வாங்குறத குறை சொல்றியா? 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க 1000 ரூபாய் பத்தி தெரியுன்றது, அப்ப 1000 ரூபாய் உனக்கெல்லாம் வந்து ஈஸியா? அப்ப நீ வந்து உன்னை நான் சொல்லாமா? 100 ரூபாய்க்கு பிறந்தவன் உன்னை சொல்லாமா? ஆனா நாங்க அதுக்கு மேல பேசுவோம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துல கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. நீலாம் ஒரு பொம்பளையே கிடையாது. நீலாம் எங்கேயும் சொத்துற பொம்பளை இல்லையா? எங்களுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு. அப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு பெண்களை நீலாம் ஒரு கேவலப்படுத்துறன்னா நீ அரசியல்ல வராத இல்லையா? உனக்கு அரசியல் வரத்துக்கு ஒரு பேசுறதுக்கு தகுதியே இல்ல. மயிலாடுதுறையில உன்னை 10 ஓட்டு கூட வாங்க மாட்டேன், பைத்தியக்கார பொம்பளை. மரியாதையா பேச. யார பேசுற? 1000 ரூபாய்க்கு பிறந்தவனா யாரு? யாரு கொடுக்குறா?
உனக்கு அறிவு இருக்கா காளியம்மா? இதுக்கு மேல மரியாதை கெட்டு போயிரும். இப்ப மாவட்ட மகளிர் அணி, தர்மபுரி மாவட்ட மகளிர் அணி மரியாதைக்குரிய அன்பு சகோதரியார் முத்துலட்சுமி அவர்கள் இப்போது காளிமா வந்து கொஞ்சம் பதில் சொல்லு அந்த அம்மாவுக்கு.
காளியம்மா, காளியம்மா, நீங்கள் வந்து உங்களுக்கு இது என்ன தகுதி இருக்குது எங்களைய பேசுறதுக்கு? என்னுடைய முதல்வரை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குதா? என்ன தகுதியை வச்சு நீங்கள் பேசுகிறீங்க? 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்கன்ட்டு என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி பேசுகிறேன்? நான் நேராக வந்து பேசினா தொடப்பத்தால் அடிப்படி உன்னைய. என்ன நினச்சின்னு பேசுகிறீங்க? நீங்கள் எல்லாம் ஒரு ஆளா? எதுக்காக இப்படி பேசுகிறீங்க? நாங்கள் உங்களை எதுனா பேசுகிறோமா? நீங்கள் எதுக்கு 1000 ரூபாய்க்கு பிறந்தவன்னு கேட்குற? உனக்கு அது சூடு சுரண அறிவு இருந்தால் இந்த மாதிரி பேசுவியா? உனக்கு எதுவுமே இல்லை. நீ நிற்கிற தொகுதியில் 0 ஓட்டு தான் வாங்குவ. நீ நேராக வா, பொம்பளைங்களை வந்து சந்தி பேசு, அப்போ உங்களைய பேசிக்கிறோம் வா. தொடப்பத்தை எடுத்துன்னு 2 வாங்கு வாங்குறோம் உன்னைய.
நன்றி நண்பர்களே, நன்றி நண்பர்களே.
நன்றி நன்றி வணக்கம்.
ஏன்னா நான் இவ்வளவு தூரம் நீ வந்து ஒரு தமிழ்நாடு கொடுக்குறவங்க 1000 ரூபாய் 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பேசுவா. 1000 ரூபாய்க்கு 1000 ரூபாய்.
இவெல்லாம் ஒரு பொம்பளை கிடையாது, இவளை பத்தி பேசுறதுக்கே டைம் இல்லை. ஆனா இருந்தாலும் எங்களுடைய மனம் வேதனையாக இருக்கிறது. ஏன்னா இப்பெல்லாம் எங்க போயிட்டாங்க அந்த குஷ்பு, தமிழரசி சவுந்தரராஜா, அவங்க பேரே மறந்து போச்சு இல்லையா?
சொல்ற
மரியாதை மரியாதை மரியாதை. நாங்க வந்து தேர்தல் முடியிட்டோம், உன்னை வச்சுக்கிற காளியம்மா.
ஒழுங்கா மரியாதையா பேசுங்க.
நன்றி, வணக்கம் நண்பர்களே. மற்றவர்கள் தவறாக நினைக்க வேண்டாம். இனிய மதிய வணக்கம். உங்கள் ஓட்டு உதயசூரியன்.
உதயசூரியன்
வெற்றி வேட்பாளர்கள் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெற்றி பெறும். 40 நமதே, நாடாளுமன்ற நமதே.
நமது நாளும் நமது.
தலைவர் தளபதி முதல்வர் வாழ்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.